ஓம் குருவே போற்றி. ஆதிசிவனார் அருளிய அருளூறு அமுத தெய்வீக செந்தமிழ் வேத ஆகம முறைப்படி தஞ்சை கருவூரார் பிற்கால சோழ பேரரசை உருவாக்கி அரச குருவாக உலகெங்கும் பிற்கால சோழ பேரரசர்களை அரசாள வைத்த எமது குருதேவர் தஞ்சை காவிரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களின் வழித்தோன்றல் மனுநீதி சோழனின் குருதி வழி வாரிசாக பிறந்து அரச யோகி கருவூரார் நடுவண் அரசின் ஆராய்ச்சியாளராகவும் பணியாற்றி பேராசிரியராகவும் பணியாற்றி இதே சென்னையில் பொன்னேரியில் சமாதி கொண்டருளும் அரச யோகி கருவூரார் அவர்களின் திருவடியை வணங்கி அவரது அருளூர் அமுத தெய்வீக செந்தமிழ் வேதாகம முறைப்படி பயிற்சி வழங்கி கோயில் குடமுழுக்கு திருவிழாக்களை நடத்தி வரும் சத்தியபாமா அறக்கட்டளை அரச யோகி கருவூரார் சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான். இங்கே எடுத்துள்ள நமது மன்னர்களும் மன்னர்கள் காலத்துக்குரிய குருபீட குருமார்களும் ஒரு மேடையில் அமர்ந்திருப்பது இன்றுதான் முதல் முறை. இதற்காக முன்னெடுத்த எமது மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்களையும் நமது குருதி வழி வாரிசுகளையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். நமது குருபீடங்கள் பிற்கால சோழ பேரரசுக்கு பிறகு வீழ்ந்தது, மன்னராட்சியம் வீழ்ந்தது. என்று இதே சேர சோழ பாண்டியர்களின் மொழி என்னது? தாய்மொழி என்ன தெரியுமா? நமது தாய்மொழி என்ன கூறுங்கள். நமது தாய்மொழி உரக்க கூறுங்கள். நமது தாய்மொழி மொழியை வழிபாட்டில் இழந்தோம். ஆட்சியையும் அதிகாரத்தையும் ஆட்சி அலுவல் மொழியாக இருந்ததையும் இழந்தோம். இன்று வீழ்ந்து கிடக்கின்றோம். உலகெங்கும் ஆள வைத்து நமது மன்னர்களால் கற்கோயில்களை கட்டிய இதே தஞ்சை கோயிலில் கூட நமது தமிழ் மொழியில் கூட முழுக்க நடத்தவில்லை. போராடினோம். நாம் போராடி ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்களோடு கைதாகி அந்த மொழியை வழக்காடு மன்றத்தில் தமிழ் மொழியை குருபீட மொழியை நமது மன்னர்கள் காலத்தில் ராமருக்கும் கண்ணனுக்கும் அனைவருக்குமான குருபீட மொழியை மீண்டும் அரியணையில் அமரச் செய்துள்ளோம் என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் பூர்பவ சீவத சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோன பிரச்சோதயாத் என்ற மொழிக்கு பதிலாக ஓ பூர்வ புலங்கள் சுவையாகுக தத்துவ வித்துக்கள் அரணாகுக பாரின்கோ தேவர் வசிக்கும் தீமையிலட்டும் தீயே யோக பரஞ்சோதியாகும் என்ற தமிழ் மொழி காயத்ரி மந்திரத்தை ஒழிப்போம். அண்ட பேரண்ட அருளூர இறை அணுவை நாம் மண்ணுக்குள்ளும் நமக்குள்ளும் நம் இல்லத்திலும் ஆளுமைக்குள்ளும் அருள் இறைமை அணுவாக பெறுவோம். சம்பு தீவில் சம்பு மகரிஷிக்கு கோவில் கட்டுவதற்காக சம்பு தீவில் பிறந்த சம்பு மகரிஷி முதல் குமரி கண்டத்தில் முத்தமிழ் சங்கம் வளர்த்தது முதல் ரிஷி என்ற இருடியே சம்பு ரிஷி ஆவார். ஆதிசிவனார் முருகனால் முத்தமிழ் சங்கங்கள் மூன்று சங்கங்கள் தென்மதுரை, தென்மதுரை நாவலன் தீவு என்ற இடத்தில் இருந்து மூன்று கடற்கோளால் நீரில் மூழ்கிய பிறகு தற்போதுள்ள மதுரையில் முத்தமிழ் சங்கத்தை நிறுவிய நமது தமிழரின் பாண்டியரின் பாரம்பரியம் பாண்டிய சேர சோழ மன்னர்களின் குருதி வழிவ ஆகிய நாம் அனைவரும் தமிழ் மொழியை, நமது தாயக மொழியை சம்பு தீவின் தாயக வழியாக வந்த சம்பிரதாயங்களை சடங்கியல்களை மறந்தோம். இதனால் மொழியால் இனத்தால் பிரித்தாளப்பட்டு தற்போது வரை வீழ்ந்து கிடக்கின்றோம். அப்படிப்பட்ட ஆதிசிவனாரால் தற்போது நான்காவது யுகமான நாற்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகின்றது நமது தமிழ் மொழிக்கு. அப்படிப்பட்ட இத்தனை காலங்களாக தொடர்ந்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய சம்பு மகரிஷியானவர், சம்பு மகரிஷி என்பது இருடிகள், தமிழில் அவருக்கு பெயர். ரிஷிகள் என்பது இருடிகள், இருடிகள் தேசம் ரிஷிகேசம். மொகஞ்சதாரோ அருள்மோகம் சிதறா நகர், ஹரப்பா அருள்பா நகர், இவ்வாறான நமது தமிழ் பெயர்களையும் அதனுடைய இறைமையையும் நாம் மறந்து விட்டோம் என்பதால் தான் அனைத்தையும் இழந்து கிடக்கின்றோம். இதே நமது குருதி வழி வாரிசாகிய நாம் சம்பு மகரிஷிக்கு குருபீடத்தை அமைத்து தமிழால் சித்தர்கள் வழியில் இருக்கக்கூடிய தமிழ் வேத ஆகமத்தை உலகெங்கும் வளர்ப்போம், கருவறையில் இறைவனை உயிர்த்தெழ செய்வோம் என்பதை கூறி இதற்காக முன்னெடுத்த நமது உறவுகளுக்கு மனதார நன்றியையும் வாழ்த்துகளையும் முருகப்பெருமானின் அருளையும் ஆதிசிவனாரின் அருளையும் பனிரெண்டு பதினெண் சித்தர் பீடாதிபதிகளையும் வணங்கி பதிமூன்றாவது பீடாதிபதி ஐயா கோசலையாற்றங்கரை கருவூராரையும் வணங்கி பதினான்காவது பதினெண் சித்தர் பீடாதிபதி ஐயா சூரியநாத கருவூரார் அவர்களையும் வழங்கி எமது வாழ்த்து உரையை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் எழுவோம், தமிழனாய் எழுவோம், தமிழால் ஆள்வோம், உலகெங்கும் ஒரு ஆட்சி அமைப்போம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.